அண்ணா நன்றி, வணக்கம்மா, வாழ்க வளமுடன். பல்லாண்டு.
மகன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஒளிப்படை கொக்கரை கூவி அடிக்க பாக்குற, துணி துவைக்கிறேன்.
ஆ ஆ துணி துவைக்கிறியா?
இந்த காய போட கிளம்பிட்டா.
கொஞ்சம் காய போட்டுக்கிறேன்.
ஏய் என்ன இவ்வளவு சவுட?
எப்படிமா? வணக்கம்மா.
ஐயோ நமஸ்கோர்.
நமஸ்காரம்.
வணக்கம்மா. புதுசா வேலைக்கு நீதானா?
நான் தாம்மா. ம்,
அழகா இருக்க, ரொம்ப பணிவா இருக்கடி.
எப்பொழுதுமே பணிவா இருப்பேன்.
ஆ சரி, உன்னோட பே உன்னோட பேர் என்ன?
ஆமா. நான் என் பேர் அங்கவை சங்கவை.
இவ பேரு? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து
காலையில் அரியநாச்சிக்கு பொங்க வைக்க வேண்டியதுதான்.
ஆ விறகு இல்லையா? விறகு இல்லையா?
பொங்க வைக்கிறது தப்பு இல்லை, யாரு வாழ்க்கையில வச்சிடாமடி.
நம்ம வாழ்க்கையில தான் வைப்பாங்க, நம்ம யாருக்கும்
எல்லாரும் சேர்ந்து இந்த வாழ்க்கையில தான் வைக்கிறோம்.
சரி இருக்கட்டும்டி.
வைக்க வேண்டியதில்லை.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொல்ல போறார்? காவலுக்கு போய் கண்ணு கட்டுமா?
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம், பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
இவன் சீனா. ஓ my God, என்ன சாமியா?
குயில்கள் கூவுவதும் அங்க பாரு, மயில்கள் ஆடுவதும் இங்க பாரு, மான்கள் எல்லாம் ஓடுவதும் அங்க பாரு, மரம் கொத்தி பறவைலாம் டக் டக் என்று ஓசையிடுவதும் இந்த இடத்து.
ஆ அந்த வரேன். அப்படிதான் சொல்லுவோம்.
அதானே
லவக்குன்னு எந்திரிச்சு எங்கட பறவை பறக்குது கேட்கக்கூடாது.
ஏய் ஏய் நான் சொன்ன ஆமா சொல்லி பழக, என்ன அங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்க?
ஏமா கோபப்படுறீங்க?
வெளுத்து போடுவேன். இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு
இப்போத்தான் இப்போத்தானே வெளுத்தேன் ரெண்டு பேரும் சேர்ந்து.
காய போட்டுருவேன் புழிஞ்சு.
நீங்க சிரமப்படாதீங்க, நாங்களே காய போட்டுக்கிறோம்.
பூனையை காய போட்ட மாதிரி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது.
ஆமாம்மா, மனசு ஆனந்தமா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
ஆடணும், பாடணும், விளையாடணும்.
உனக்கு எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குமா?
என்ன பாட்டு பாடலாம்? ஏ இருடி. ஆமா இந்த இடத்த இல்ல நான் ஒண்ணு சொல்லணும்னு வந்தேன்.
ஆ என்னம்மா
இந்த இடத்த பார்க்கும்போது உனக்கு எதுவும் ஆசை வரலையா?
இருக்குமா?
என்ன ஆசை?
நாளை இங்கேயே இருக்கலாம் தான் தோணுது.
ஆ ஏய் ஆனா எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஆசை வந்திருக்கு.
நாளைக்கு அடுத்த ஊருக்கு போகணும்ல.
என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லணும்னு.
என்ன ஆசை? தாராளமா.
யாருக்கிட்டையும் சொல்ற மாட்டியே,
என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறீங்க?
நீ வந்து எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவல.
சாச்சா சங்கத்து போர்டில் மட்டும் எழுதி போட்டுருவேன்.
ஏய் அது தெரிஞ்சா போதாதா?
மகளே புழுவுனி முட்டை
ஆ இங்க பாரு. அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஒருத்தர் காதலிக்கிறேன்.
நீங்களுமா நீங்களுமா
ஆமா, யாரை காதலிக்கிறேன் தெரியுமா? சாதாரண பட்டவரெல்லாம் நான் காதலிப்பேனா? என்னை விட பெரிய ஆளை தான் காதலிப்பேன்.
பார்த்தீங்களாம்மா, உங்களுக்கு எனக்கு எவ்வளோ ஒற்றுமை பார்த்தீங்களா?
என்ன?
உங்க அப்பா வேற, எங்க அப்பா வேறயா?
ஆ
உங்க அம்மா வேற, எங்க அம்மா வேற, உங்க அண்ணன் வேற, எங்க அண்ணன் வேற, உங்க புருஷன் வேற, என் புருஷன்.
கிடையாதுடி, உனக்கு அம்மா தான், உனக்கு அண்ணன் தான். ஏய் வெளுத்து போடுவேன்.
விருந்தாடி வர பாக்குறேன்.
ஆ அதனால எங்க பாரு, யாரை காதலிக்கிறேன் தெரியுமா? நம்ம முருகப்பெருமானே காதலிக்கிறேன்.
யாருமா? அப்படியா?
எப்பேற்பட்ட காதல், எப்பேற்பட்ட காதல்?
எப்பேற்பட்ட காதல் சொல்லு யோசிக்கிறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். உனக்கு
மாமா சோறு சமைச்சிருக்கேன்,
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன்.
ரசமும் செஞ்சு வச்சேன். மாமா ரசமும் வச்சிருக்கேன்,
மாமா ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெண்ணி வச்சிருக்கேன்.
மாமா வெந்நீர் வச்சிருக்கேன்,
முன்னூவாகே கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன். மாமா மாமா சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா பன்னீர் வச்சிருக்கேன்,
மாமா
மாமா சாப்பிட வாரீங்களா?
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
செம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் செஞ்சு வச்சேன், மாமா ரசமும் வச்சு. ஏ ஆத்துக்குள்ள சேலையில மீனை பிடிப்பமா, அந்த தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவமா. நான் ரொம்ப நாளா சைவமடி உனக்கு தெரியுமா? நீ கூப்பிட்டதும் ஓடி வர என்னால் முடியுமா? நான் விரிச்சு வச்ச இலைய நீங்க மூடலாமா மாமா?
ஆ
ஏ ருசிய தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா? நாக்கினது அறிடலாமா?
மாமா சாப்பிட வாரிகளா?
நடு சாமத்தில் வாரிகளா,
மாமா சாப்பிட வாரிகளா? இல்ல சாமத்தில் வாரிகளா?
நடு
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்.
சோறு சமைச்சு உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு
மாமா வெந்நீர் வச்சிருக்கேன்.
உன்னும் வாயே கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன். மாமா பன்னீர் மாமா சாப்பிட வாரீங்களா?
பன்னீர் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா?
இல்ல சாமத்தில் வாரீங்களா?
மாமா சாப்பிட வாரிகளா?
நடு சாமத்தில் வாரீங்களா?
சாமத்தில் வாரிகளா?
பறவையெல்லாம் வருது. ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஏன் அப்படி சத்தம் போடுறீங்க? எனக்கு அந்த மாதிரி சத்தம் போடுறதெல்லாம் பிடிக்காது.
என்னடி எல்லாம் அமைதியா உட்காந்துருக்காங்க, சத்தம் போடுறாங்களா?
எனக்கு சத்தம் போடுறது பிடிக்காது.
என்னாச்சு?
அம்மா ஆட மாட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
ஏய் ஏய்
அம்மா ஆட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா சரிங்களா. அம்மா ஆடுறேன்னு தானே சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் சத்தம் போடுறீங்க?
ஏய் ஏய், நீயா எதையாச்சும் இழுத்து விடாத.
யாரும் கை தட்டாதீங்க. அம்மா
இல்லம்மா, அவங்க சொல்றாங்கம்மா.
என்ன சொல்கிறாங்க? அந்த மொட்டை போட்டிருக்காருலாம் சொல்கிறாரு ஆட சொல்லுங்கன்ட்டு. ஏன் சத்தம் போடுறீங்க? அவங்க ஆடுவாங்கல்ல, நம்ம ஊருக்கு வந்து ஆடாமல் போயிடுவாங்களா?
யாரு சொன்னா என் காதுல எதுவும் இல்லல?
என் காதில் விழுந்துச்சுமா? என் காது பாம்பு காது.
பக்கத்துல டீ வாங்கிட்டு வர சொல்றீங்கன்னா அதுவே உன் காதுல விழல.
பத்து ஊரில் இப்படி சொல்லுங்க, என்னை சவுட்டு முட்டைன்னு சொல்லட்டும்.
சரி, இங்க பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் வள்ளி வேஷத்துல இருக்கிறது என் மகன்.
ஆ ஆ ஆ
ஆ ஆமா, அப்படி சொல்லுங்க ஸ்தப்பா.
அதுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு. அதாவது வந்து அந்த வேஷத்துக்கு ஏத்த கதாபாத்திரம் நியாயமா இருக்கிறது, இப்படித்தான் நிக்கணும்.
ஆ சரி, நான் கேட்குறேன்.
ஆனா இருந்தாலும் ஆ
இருக்கு, நான் கேட்குறேன். வள்ளி வேஷம் போடுறவங்க தெய்வீக வேஷம்தான்.
ஆமா,
அம்மாவுக்கு வயசு பதிமூணு வயசு தான், சின்ன பிள்ளை.
ஏ இங்க இந்த வேஷத்துல இதுதான் தெய்வீகம்.
ஆ ஆ அப்படியா?
ஆனா என் மகன் ஆடுன்னு நினைக்கிறேன். அது குத்து மதிப்பா.
இதுக்குதான் நீ இவ்வளவு நேரம் பேசினியா சித்தப்பா?
எங்க அம்மா ஆடணுங்க பூரா சோறை கை தட்டுங்க. தாய்மார்கள் பூரா கை தட்டுறாங்க. அந்த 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 ஒரு ஆத்தா தான் கை தட்டிக்கிட்டே இருக்கு. நீ காலையில் எங்க கூட வண்டிக்கு வந்துருத்தா ஊருக்கு ஊர் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன்.
ஏய், உனக்கே இடம் இல்ல, போட்டு விட்டு போ.
அப்ப ஆடவா?
அப்புறம்
எனக்கு நாலே நாலு ஆட்டம் தான் தெரியும், அதையும் சொல்லி எல்லா ஊர்ல கேவலப்படுத்துறியா நீனு?
அந்த ஆட்டை மட்டும் ஆடுங்க போதும்.
சரி, அப்ப நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி நீ ஆடணும், அப்பதான் உனக்கு சம்பளம்.
உத்தரவு. ஆமா,
இல்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
தூக்கிட்டு போங்க, பெரிய கலெக்டர் வேலை.
மகளே, கூட எங்களுக்கு ஒரு ஆட்டம் தெரியும், ஆடி பார்க்கலாம்.
பேசாம மைசூர் காட்ட போயிடுறேன். வேணாம், இந்த ஆட்டம்
சரிடி, அப்ப ஆடுவோமா?
ஆடிடுவோம்.
ம் ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
அபச்சாரம் அபச்சாரம். முருகனை வேண்டவங்க ஐர மீனை பிடிக்க போறீங்களே, முருகனை வேண்டவங்க ஐர மீனை பிடிக்கலாமா?
ஏய் ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல
ஒரு ஆள மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை பிடிச்சு கொண்டாருவான் தேருல ஊருல.
ஐர மீன்
பிடிக்க போன ஆத்துல அரை மீன் மாட்டுக்குச்சு சேத்துல.
மகளே மகளே, இங்க வாடி, இங்க வாடி. அடி செனக்கழுத்தி மாதிரி இருந்துக்கிட்டு. ஏய் ஏய் இங்க வாடி.
என்னங்க?
என் மகளை ஆட சொன்ன, எவ்வளவு அழகா ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
நல்லா செவரோட்டுற முட்டை மாதிரி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
நீங்க அப்படி தப்பா நினைக்க கூடாது. நீங்க வாசிக்கும் பொழுது என் நிறைய ஆட்டம் வர மாட்டேங்குது.
ஆ எனக்கு என்னன்னே தெரியல, உன்னைய பார்த்தா எனக்கு வாசிக்கவே வர மாட்டேங்குது.
நீங்க ஆடு அப்படி தோணக்கூடாது. ரெண்டு பேரும் வண்டிக்கு போயிருவோமா?
பூதி பூதி
ஒரு ஆள மீன் மாட்டிக்கிச்சு.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு
பிடிக்காதே காக்கா காக்கா.
கை வீசமா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு. ஆ
சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸ் மூணாவது பிளாட்பாரத்தில் ரெடியாக இருக்கிறது. ஏறுபவர்கள் ஏறிக்கொள்ளலாம். எட்டி பார்க்காத, பின்னால ஏறிப்படாத. Left right.
ரைட். ஆ ஆ ஆ ஆ.
நடைய மாத்து. ஏய் ஏய் சப்பானி சப்பானி
உன்னே சொல்லுதா என்ன சொல்லுதா?
சப் நல்லா தானடி இருந்த.
நீங்க தான் நிறைய மாத்த சொன்னீங்க.
நடைய மாத்து, நடைய மாத்து.
அதே மாதிரி யாரு என்கிட்டயும்.
கபடி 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 கபடி. ஏய் ரைட் அவுட்டா. ஏய் ரைட் அவுட்டா.
ஐயோ,
ஒன்னு இங்க பாரு, நீ பொம்பளையா? ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
அண்ணங்கள தரங்கள பெரு தொல்லையா. ஐயோ இதை விட்டு போங்க.
அடுத்தவங்க கடமையை செய்ய வேண்டும் வந்து போங்க, அரவணை
அடுத்தவங்க
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
செய்வது உங்க பாசையா? ஆலோலம் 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 ஆசையா? வெற்றி வெற்றி வெற்றி.
வெற்றி.
எங்கே?
ஏய்
தேவலோகத்திலே.